எமது கட்சியாகிய தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய மத்திய குழு கூட்டம் வவுனியா நகரத்திலே தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் சம்பந்தமான விடயங்களை எப்படி மேற்கொண்டு நாங்கள் கொண்டு செலுத்துவது என்பது பற்றியதான கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் இரண்டு விதமான விடயங்களை நாங்கள் எதிர்கொண்டுள்ளோம். முதலாவது, எமது பொது வேட்பாளருடைய பிரச்சார நடவடிக்கைகள், பொது வேட்பாளர் சம்பந்தமான வேலை திட்டங்களை முன்னெடுப்பது என்பது பற்றியும், அதே நேரத்தில் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டதால் தென்பகுதியில் ஏற்படுகின்ற அழுத்தங்களின் பிரகாரம் தென்பகுதியில் உள்ள வேட்பாளர்கள், குறிப்பாக பிரதான வேட்பாளர்களிடமிருந்து தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைக்கான அழைப்புகளும் கோரிக்கைகளும் வந்த வண்ணம் உள்ளன. ஆகவே இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமான விடயங்களை எப்படி நாங்கள் கையாளுவது என்பது பற்றியுமான கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. இது மிகவும் ஆக்கபூர்வமான சந்திப்பாகவும் இருந்தது. நிறைய கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. அதன் பிரகாரம் எதிர்வரும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரையும் அதே நேரத்திலே எங்களுக்கு வரக்கூடிய பேச்சுவார்த்தைக்கான அழைப்புகளையும் எவ்வாறு கையாளுவது என்பது பற்றியதான அனுமதியையும் அதற்கான ஆலோசனைகளையும் இந்த மத்திய குழு கூட்டத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்டோம்.
குறிப்பாக இந்த பிரதான கட்சிகள் ஒரு பேச்சுவார்த்தை செல்லுகின்ற போது அங்கு உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுமாக இருந்தால் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தை நீங்கள் விடுவதற்கான சந்தர்ப்பம் இல்லை.
பொது வேட்பாளரை விடுவதற்கான சந்தர்ப்பம் என்பதற்கு சாத்தியமில்லை. ஆனால் எங்களுக்கு அழைக்கப்படுகின்ற பேச்சுவார்த்தையிலே எமது மக்களினுடைய கோரிக்கைகள், எதற்காக பொது வேட்பாளரை களமிறக்கினோமோ அல்லது எந்த விடயங்கள் நிறைவேற்றப்படவில்லை என்பதற்காக பொது வேட்பாளரை களமிறக்கினோமோ அந்த கோரிக்கைகள் அனைத்தையும் இந்த பிரதான வேட்பாளர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டியது எமது மக்களுடைய நலன் சார்ந்து எம்முடைய கடமையாகும். ஆகவே அந்த விடயத்தை நாங்கள் எப்படி கையாள வேண்டும் என்பது பற்றியதான முடிவுகளை இன்று எடுத்துள்ளோம்.
மக்களுடைய கோரிக்கைகளை இருந்தால் பேச்சுவார்த்தை மூலமாக ஏற்கனவே நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கலாம். ஏன் பொது வேட்பாளரை நிறுத்தி வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது?
பொது வேட்பாளர் இல்லாத சூழ்நிலையிலே நாங்கள் நடத்தப்படுகின்ற பேச்சுவார்த்தைகள் என்பது நாங்கள் வலிந்து சென்று அவர்களிடம் நின்று கையேந்துகின்ற போன்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். பொது வேட்பாளரை களமிறக்கிய பின்னர் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அழுத்தம், அதாவது தெற்கில் இருக்கக்கூடிய வாக்குகள் சமமாக பிரிக்கப்படுகின்ற பொழுது இந்த பொது வேட்பாளருக்கு தமிழ் மக்கள் அதிகபட்ச வாக்குகளை வழங்கினால் தங்களுடைய நிலைமையை நினைத்து இரண்டாவது செகண்ட் கவுண்ட் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது கணக்கீடில் கூட வெற்றி என்பது சாத்தியமில்லாமல் போய்விடும் என்ற நிலைமை அவர் உணர்கிறார்கள். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்பதை களமிறக்கிய பின்னர் மிக உறுதியான நிலைமையிலே இது ஒரு வெற்றி அளித்திருக்கிறது என்பதால் நாங்கள் சொல்ல வேண்டும். ஆகவே இதற்கு பின்னர் அவர்களுடைய அழைப்புகள் என்பது மிக தொடர்ந்தேர்ச்சியாக எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதில் நாங்கள் ஒரு பலமான நிலைமையிலிருந்து எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
கட்சிக்குள்ளேயே இது தொடர்பான ஒரு மாறுபட்ட கருத்துக்களை சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட வெளிப்படுத்தி வருகிறார்கள் மக்கள் மத்தியில். இவ்வாறான ஒரு நிலைமையில் இது தொடர்பாக ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கான முனைப்பை நீங்கள் இன்றைய மத்திய குழுவிலே முடிவெடுத்தீர்கள்.
இந்த கட்சியிலே பல்வேறு விதமான விடயங்கள், பல்வேறு விதமான கருத்துக்கள், வேட்பாளர் ஜனாதிபதி வேட்பாளர்கள் சம்பந்தமான கருத்துக்கள் நிலவுகின்றன. இருப்பினும் கட்சி எடுத்த ஒரு பொது முடிவிலே தான் நாங்கள் அனைவரும் பயணிக்கின்றோம். இதிலே கருத்துக்கள் தனிப்பட்ட ரீதியில் தெரிவிக்கப்பட்டாலும் கட்சி முடிவு என்ற வகையிலே அனைவரும் ஒருமித்தே பயணிக்கிறோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சரி,
இதில் தமிழ் இல்லாமல் வேறாக நிற்கின்றார்கள். இதனால் உங்களுக்கு பாதிப்புண்டாகும்.
தமிழரசு கட்சியில் பலர், குறிப்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கூட பொது வேட்பாளருக்கு ஆதரவை தெரிவித்து தன்னுடைய பேட்டியை வெளியிட்டிருக்கின்றார். அதுபோன்று தமிழரசு கட்சியில் பல உறுப்பினர்கள் இதற்கான ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். பிரச்சார கூட்டங்களில் கூட அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலே எங்களுக்குள் முரண்பாடுகள், காலப்போக்கிலே இருக்கக்கூடிய முரண்பாடுகள், மாற்று கருத்துக்கள் அனைத்தும் சீர் செய்யப்பட்டு அவர்களும் எங்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைப்பதோடு பயணிப்பார்கள் என்ற நம்பிக்கையையும் நாங்கள் வெளிப்படுத்துகிறோம்.
சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தாங்கள் கூறியவாறு தாங்கள் கட்சி சமூக வலைத்தளங்களில் பரப்பி வரும் கதைகளை சொல்றேன்.
இதற்கு நான் ஏற்கனவே பதில் அளித்து விட்டேன்.
சமூக வலைத்தளங்களில் பதியப்படும் பதிவுகள் வந்து உங்கள் கட்சியை நீங்கள் உங்களால் கூறப்பட்ட கட்சி பாதையில் செல்லாத பெரிதொரு வழியில் செல்கின்றார் என்பதற்காக நீங்கள் என்பதை
இல்லை, அதுக்கான கதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதே கேள்விக்கு இப்போ நான் சொன்ன அனைவரும் தங்களுடைய சுயமான கருத்துக்களை அவர்கள் வெளிப்படுத்த எல்லோருக்கும் உரிமை உண்டு ஜனாதிபதி வேட்பாளர் என்ற வகையிலே.
அதை தெரியல பதில் சொன்னாங்க.
ஆனால் கட்சி என்று எடுத்த முடிவிலே அனைவரும் ஒருமித்துத்தான் பயணிக்கிறோம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
பிரதான வேட்பாளர்களோட சந்தித்து கதைத்து வருகின்றீர்கள். பிரதான வேட்பாளர்கள் உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் இரண்டாவது விருப்பு வாக்கை அவர்களுக்கு செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அல்லது அதனை கட்சி வலியுறுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா?
இல்லை, அவர்களுடைய கோரிக்கைகள் எந்த அளவிலே அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுக்கிறார்கள், எந்த அளவிற்கு நாங்கள் கோரிக்கைகள் மாத்திரமல்ல, எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்துகின்ற கோரிக்கைகளை எப்படி அவர்கள் நாங்கள் நம்பக்கூடிய வகையில் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்ற விடயங்களை பொறுத்துத்தான் மேற்கொண்டு விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள முடியும். சரி.